Da Vinci Code by Dan Brown அத்தியாயம் 98. வடக்கு வாசலுக்குக் கீழே லெங்டனும் சோஃபியாவும் மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தார்கள். மைய மண்டபத்திலிருந்து தனித்திருக்கும் பெரிய தூண்களின் நிழல்களிலே சென்று கொண்டிருந்தார்கள். அந்தப் பாதையில் பாதி தூரத்திற்கு மேல் சென்றுவிட்டாலும் நியூட்டன் கல்லறை இருக்கும் இடம் அவர்களுக்கு இன்னும் தெளிவாகத் தெரியவில்லை. அந்தக் கல்லறை அடித்தளத்தில் புதையுண்டிருக்கிறது. தெளிவான பார்வையிலிருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே யாரும் இல்லாமல் இருந்தாலாவது நன்றாயிருக்கும் என்று சோஃபியா முணுமுணுத்தாள். லெங்டன் அதை ஆமோதித்துத் தலையாட்டினார். நியூட்டனின் கல்லறைக்கு அருகாமையில் இருந்த முழுப் பகுதியும் தனிமைப்பட்டிருந்தது. நான் அங்கே போகிறேன் என்றார் லெங்டன். நீ இங்கேயே மறைந்திருந்து யாராவது. சோஃபியா முன்னதாகவே அந்த நிழல்களின் ஊடாக நடந்த திறந்தவெளியை நோக்கிக் கொண்டிருந்தாள். வருகிறார்களா என்று பார் என்று பெருமூச்சுவிட்ட லெங்டன் அவளைப் பின்தொடர விரைந்தார். அந்தப் பெரியதொரு சரிவான பாதையில் லெங்டனும் சோஃபியாவும் தொடர்ந்து அமைதியாகச் சென்றனர். அந்தக் கல்லறையானது கவர்ச்சிகரமான வகையில் வசீகரிக்கக் கூடியதாக இருந்தது. ஒரு கறுப்புப் பளிங்கு சர்க்கோபஸ், நியூட்டனின் சாய்ந்த சிலை, இரண்டு சிறகுகள் கொண்ட சிறுவர்கள், ஒரு பெரிய பிரமிடு மற்றும் ஒரு மகத்தான கோளம். அதைப்பற்றி உங்களுக்குத் தெரியுமா என்றாள் சோஃபியாவின் குரல் துணுக்குற்றிருந்தது. தலையை ஆட்டிய லெங்டனும் ஆச்சரியப்பட்டார். அதில் நட்சத்திர மண்டலம் செதுக்கப்பட்டதைப் போல் இருக்கும் என்றாள் சோஃபியா. அவர்கள் அந்த மூலையை நெருங்கும்போது லெங்டனுக்கு கால்கள் நழுவுவதைப் போல் இருந்தது. நியூட்டனின் கல்லறை கோளங்கள், வால் நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நீ தேடும் கோளம் இந்தக் கல்லறையில் இருக்குமா? இது வைக்கோல் போரில் ஊசியைத் தேடும் கதையாக வாய்ப்பிருக்கிறது. வானியல் கூறுகள் என்ற சோஃபியா கவலையடைந்தவளாகக் காணப்பட்டாள். நிறைய இருக்கின்றன. லெங்டனுக்கு புருவத்தைச் சுளித்தார். கிரகங்களுக்கும் புனித கோப்பைக்கும் உள்ள ஒரே தொடர்பு வீனஸ் நட்சத்திரம் மட்டும்தான். அத்துடன் டெம்பிள் சர்ச்சிற்கான பாஸ்வேர்டாக அதை அவர் ஏற்கனவே முயற்சித்துப் பார்த்துவிட்டார். சோஃபியா ஏற்கனவே அந்தக் கல்லறையை நோக்கிச் சென்றிருந்தாள். ஆனால் லெங்டன் சில அடிகள் பின்னாலேயே நின்றார். அவர்களைச் சுற்றியிருந்த அந்த அறையில் ஒரு கண் வைத்திருந்தார். தெய்வீகம் என்றாள் சோஃபியா. தலையை சாய்த்த நியூட்டன் சாய்ந்திருந்த புத்தகங்களின் தலைப்புகளைப் படித்தாள். வரலாற்று நிகழ்வு, ஆடியியல், கணித தத்துவம் என்றபடி லெங்டனை நோக்கித் திரும்பிய அவள், ஏதாவது விளங்கியதா? லெங்டன் சற்று நெருங்கி வந்தார். அதைக் கவனத்தில் எடுத்துக் கொண்டார். கணித தத்துவம், எனக்குத் தெரிந்தவரை அது கிரகங்களின் ஈர்ப்பு விசை பற்றியது. கோளங்களைக் குறிப்பது. ஆனால் சற்று சம்பந்தம் இல்லாததைப் போல் இருக்கிறதே. ராசி குறியீடுகளைப் பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்ற சோஃபியா கோளத்தில் இருந்த நட்சத்திர மண்டலங்களைச் சுட்டிக்காட்டினாள்.
நீங்கள் கன்னிராசியைப் பற்றியும் மீனராசியைப் பற்றியும் பேசினீர்கள் அல்லவா? இறுதி நாட்கள் லெங்டனுக்குத் தோன்றியது. கன்னிராசி முடிந்து பின் மீனராசிக்கான காலம் தொடங்குவதுதான் சிலுவை மட சாங்கியல் ஆவணங்களை வெளிப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருந்த வரலாற்றுக் குறிப்பு. ஆனால் மில்லியனும் ஆண்டுதான் வந்துவிட்டதே. அப்படி எதுவும் நடக்கவில்லையே. வரலாற்று ஆசிரியர்களுக்கு அப்படி எதுவும் நடக்குமா என்று நிச்சயமாக தெரியவில்லை. அது சாத்தியம் என்றுதான் நினைக்கிறேன் என்றாள் சோஃபியா. உண்மையை வெளிக்கொண்டு வரும் சிலுவை மடத்தின் திட்டம் ஏதோ ஒரு வகையில் கவிதையின் கடைசி வரியோடு தொடர்பு கொண்டிருக்கலாம். அது ரோஜா நிற சதை மற்றும் கருவுற்ற கருவறையைப் பற்றி பேசுகிறது. அதற்குள்ள சக்தியை நினைத்து லெங்டன் சற்று படபடப்பானார். அவர் அந்த வரியை இதற்கு முன்னர் அப்படி பரிசீலனை செய்ததில்லை. நீங்கள் ஏற்கனவே என்னிடம் சொல்லியிருக்கிறீர்கள். அதாவது ரோஜாவை பற்றிய உண்மையை வெளிப்படுத்த சிலுவை மடம் திட்டமிட்டிருக்கும் நேரமும் கருவுற்ற கருவறை கிரகங்களுடன், அதாவது கோளங்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டிருப்பதை பற்றி என்றாள் சோஃபியா. லெங்டன் ஆமோதித்து தலையசைத்தார். தெளிவற்ற சாத்தியக்கூறுகள் தெளிவாவதை உணர்ந்தார். இன்னும் சொல்லப்போனால் வானியல் அதற்கான திறவுகோல் அல்ல என்று அவருடைய உள்ளுணர்வு சொன்னது. கிராண்ட் மாஸ்டரின் முந்தைய தீர்வுகள் எல்லாவற்றிற்கும் ஒப்புக்கொள்ளும்படியான முக்கியமான குறியீடுகள் இருந்திருக்கின்றன. அதாவது மோனலிசா, மடோனா பாறை, சோஃபியா. அந்த ஒப்புமைகள் நிச்சயமாக கிரக கோளங்கள் மற்றும் ராசி குறியீடுகள் ஆகியவற்றின் கருத்தாக்கத்தை ஒன்றுமில்லாமல் செய்துவிடுகின்றன. இப்பொழுது வரை ஜாக்வஸ் ஜூனியர் தன்னை ஒரு பிரமாதமான மறைக்குறியீட்டு எழுத்தாளர் என்பதை நிரூபித்திருக்கிறார். மேலும் சிலுவை மடத்தின் உச்சக்கட்ட ரகசியத்தை திறக்கும் 5 எழுத்துக்களை கொண்ட இறுதி பாஸ்வேர்ட் குறியீட்டு ரீதியில் பொருந்துவதோடு மட்டுமல்ல, தெள்ளத் தெளிவாக இருக்கிறது என்பதையும் லெங்டன் நம்பினார். இந்த தீர்வுகள் யாவும் மற்றவற்றைப் போல் இருந்தால் அது தெரிய வரும்போது நிச்சயம் வலிமை மிகுந்த ஒன்றாகவே இருக்கும். இதோ பாருங்கள் என்றபடி அவருடைய கையை பிடித்த சோஃபியாவின் மூச்சில் படபடப்பு தெரிந்தது. அவளுடைய தொடுகையில் இருந்த அச்ச உணர்வில் யாரோ ஒருவர் அவர்களை நெருங்கி வருவதாக தெரிந்தது. ஆனால் அவளை நோக்கி திரும்பிய போது அந்த கருப்பு நிற மார்பிளின் உச்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவளாக காணப்பட்டாள். இங்கே யாரோ இருக்கிறார்கள் என்று கிசுகிசுத்த அவள் நியூட்டனின் நீண்டிருந்த வலது கால் பகுதியை சுட்டி காட்டினாள். அவளுடைய கவலையை லெங்டனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. யாரோ ஓர் அலட்சியமான சுற்றுலா பயணி வண்ண பென்சிலையும் துடைக்கும் பொருளையும் நியூட்டனின் கால்களுக்கு அருகாமையில் விட்டுச் சென்றிருக்கிறார். அங்கே சென்ற லெங்டன் அந்த பொருளை எடுத்தார். ஆனால் கல்லறைக்கு அருகாமையில் அவர் நிமிர்ந்தபோது பாலிஷ் செய்யப்பட்ட அந்த கருப்பு மார்பிளில் இருந்து ஒளியானது வேறு இடத்திற்கு மாறியது.
லெங்டன் உறைந்து போனார். சோஃபியா ஏன் பயந்து போனாள் என்று அவருக்குச் சட்டென்று புரிந்தது. அந்தக் கல்லறையின் மூடியில் நியூட்டனின் கால்களில் பென்சிலால் எழுதப்பட்ட செய்தி ஒன்று மங்கலாகத் தெரிந்தது. டீப்பிங் என்னிடம்தான் இருக்கிறார். மைய மண்டபத்திற்குச் செல்லுங்கள். ஆறாவது வழியில் வெளியேறி பொதுப் பூங்காவிற்குச் செல்லுங்கள். லெங்டன் அந்த வார்த்தைகளை இரண்டாவது முறையாகப் படித்தார். அவருடைய இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. பின்னால் திரும்பிய சோஃபியா மையப்பகுதியை ஆராய்ந்தாள். அந்த வார்த்தைகளைப் பார்த்தபோது பயங்கரமான உணர்வுகளின் தாக்கம் எழுந்தாலும் இது ஒரு நல்ல செய்தி என்றே லெங்டன் தனக்குள் சொல்லிக் கொண்டார். லீ இன்னும் உயிருடன்தான் இருக்கிறார். இன்னொரு விஷயமும் இருக்கிறது. அவர்களுக்கு பாஸ்வேர்ட் தெரியாது என்று முணுமுணுத்துக் கொண்டார். சோஃபியா ஆமோதித்தாள். ஆனால் அவர்கள் இங்கே இருப்பதை ஏன் காட்டிக்கொள்ள வேண்டும்? அவர்கள் டீப்பிங்கை பாஸ்வேர்டிற்கு மாற்றான பிணையமாக வைத்திருக்கலாம். அல்லது இது நம்மை சிக்க வைப்பதற்கான கண்ணி. லெங்டன் தலையை குலுக்கிக் கொண்டார். எனக்கு அப்படித் தோன்றவில்லை. பூங்கா இந்த அபேயின் சுவர்களுக்கு வெளியில் இருக்கிறது. பொதுமக்கள் வந்து போகும் இடம் அது. அந்த அபேயின் கல்லூரி பூங்காவின் லெங்டன் சென்றிருக்கிறார். அதாவது துறவிகள் இயற்கையான மருத்துவங்களை உருவாக்கிய காலத்தில் பிரிட்டனில் மிகப் பழமையான பழங்காய்க்கும் மரங்கள் இருப்பதாக பிரபலமான போது இந்த கல்லூரியில் பூங்காவானது அபேக்குள் நுழையாமலேயே சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் ஓர் இடமாக இருந்தது. வெளியே செல்வதே நம்பிக்கைக்கு அடையாளமாக இருக்கும். அதுவே பாதுகாப்பானது. சோஃபியா சந்தேகத்துடன் காணப்பட்டாள். வெளியே வா? மெட்டல் டிடெக்டர் இல்லாத இடத்திற்கா? லெங்டன் புருவத்தை உயர்த்தினாள். அவள் சொல்வதிலும் அர்த்தம் இருக்கிறது. கோலம் நிரம்பிய கல்லறையை மீண்டும் உற்று நோக்கிய லெங்டன் கிரிப்டெக்ஸின் பாஸ்வேர்டை பற்றி தனக்கு ஏதேனும் யோசனை வரவேண்டும் என்று விரும்பினார். பேரம் பேசும் அளவுக்கு டீப்பிங்கை இதில் சம்பந்தப்படுத்திவிட்டேன். அவருக்கு உதவுவதற்கான வாய்ப்பிருந்தால் நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். தெற்கு வழி மூலமாக மைய மண்டபத்திற்கு செல்ல வேண்டும் என்று இந்த குறிப்பு சொல்கிறது என்றாள் சோஃபியா. அந்த வழியிலிருந்து கூட நாம் பூங்காவை பார்க்க முடியுமா? நாம் இங்கிருந்து வெளியே செல்லும் முன்னர் இந்த முறையில்தான் இந்த சூழ்நிலையை மதிப்பிட்டு எந்த ஓர் ஆபத்திலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா? அந்த யோசனை சரியானதாக படவில்லை. நவீன பாராளுமன்ற கட்டிடத்திற்கு முன்னர் அசலான பிரிட்டிஷ் பாராளுமன்றம் செயல்பட்டு வந்த பெரிய சதுர வடிவ மண்டபமாகத்தான் அந்த மைய மண்டபத்தை லெங்டன் லேசாக நினைவு கூர்ந்தார். அவர் அங்கே வந்து பல வருடங்கள் ஆகின்றன. ஆனால் இங்கே அருகாமையில் ஒரு மடம் இருந்ததும் அவருடைய நினைவுக்கு வந்தது. கல்லறையில் இருந்து பல அடிகள் பின்னே சென்று லெங்டன் தனக்கு வலது பக்கம் இருந்த பஜனை திரையை உற்று பார்த்தார். தேவாலயத்தின் பக்கவாட்டுக்கு எதிரே உள்ள பாதை சரிந்து சென்றது. அந்த அகன்றிருந்த பாதை வழியில் பெரிய அறிவிப்பு பலகை இருந்தது. இந்த பாதை செல்லும் இடங்கள்: கியாஸ்டர்ஸ் Manneri, college hall, museum, Pike's Chamber, Saint Faith Chapel, மைய மண்டபம். அந்த அறிவிப்புப் பலகைக்குக் கீழே ஓட்டமும் நடையுமாகச் சென்ற லெங்டனும் சோபியாவும் குறிப்பிட்ட பகுதிகள் புதுப்பித்தலுக்காக மூடப்பட்டிருக்கின்றன என்று வருத்தம் தெரிவிக்கும் அறிவிப்பைக் கண்டார். காலை நேரத்தில் பெய்து கொண்டிருக்கும் மழையினூடாக அடுத்திருந்த பெரிய சுவரும் திறந்த வெளியுமான மண்டபத்தினூடாகச் சென்றனர். அவர்களுக்கு வெளியே அடித்தொண்டை ரீங்காரத்துடன் காற்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தது. அது யாரோ ஒருவர் பாட்டில் நுனியில் வாயை வைத்து ஓசை எழுப்புவதைப் போல் தெரிந்தது. மண்டபத்தின் விட்டத்தைச் சுற்றியிருக்கும் குறுகலான பாதையில்தான் எப்போதும் எதிர்கொள்ளும் அசௌகரியமான பிரச்சினையை உணர்ந்தார். இந்த நடைபாதைகள்தான் கிளாய்ஸ்டர்கள் எனப்படுகின்றன. இந்த குறிப்பிட்ட கிளாய்ஸ்டர்கள்தான் மூடிய பகுதிகளில் ஏற்படும் அச்ச உணர்ச்சியான கிளாஸ்ட்ரோபிக் என்ற வார்த்தையுடன் இன்னும் தொடர்பு கொண்டவையாக உள்ளன என்பதை லெங்டன் உணர்ந்தார். அந்த சுரங்கத்தின் நுனியை நோக்கியே தன்னுடைய கவனத்தை செலுத்திய லெங்டன் மைய மண்டபத்திற்கு செல்வதற்கான குறிப்புகளை பின்பற்றினார். மழை இப்பொழுது நன்றாக பெய்தது. நடைவழியானது சில்லிட்டுப் போயிருந்ததுடன் கிளாய்ஸ்டருக்கு ஒரே வெளிச்ச மூலாதாரமாக இருந்த ஒற்றைத் தூணின் வழியே மழையும் காற்றும் சீறின. அவர்களுக்குப் பக்கத்தில் மற்றொரு ஜோடியானது மோசமாகிக் கொண்டே வரும் சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க ஓடிக்கொண்டிருந்தது. அந்த கிளாய்ஸ்டர் இப்பொழுது தனிமைப்பட்டதைப் போல் தோன்றியது. காற்றிலும் மழையிலும் குறைந்தபட்ச கவர்ச்சியுடன் இருந்த பகுதி அப்போது அபேதான் என்பதையும் சொல்லியாக வேண்டும். கிழக்கு கிளாய்ஸ்டருக்கு 40 அடிகளுக்குக் கீழே ஒரு வளைவுப் பாதை இடது பக்கத்தில் காணப்பட்டது. அது மற்றொரு மண்டபத்திற்கு வழிகாட்டியது. அவர்கள் தேடிய பாதை இதுவாக இருக்கலாம் என்றாலும் வழியானது அதிகாரப்பூர்வ குறிப்புடன் திரையால் மூடப்பட்டிருந்தது. புதுப்பித்தலுக்காக மூடப்பட்டிருக்கிறது. Pike's Chamber, Saint Faith's Chapel, மைய மண்டபம். அந்த திரைச்சீலைகளுக்குப் பின்னால் இருந்த நீளமான தனிமைப்பட்ட பாதை வழியானது நட்டு போல்டுகள் மற்றும் துண்டு துணிகளால் நிரம்பியிருந்தது. திரைச்சீலைக்குப் பின்னால் வலது பக்கமும் இடது பக்கமும் முறையே பைக்ஸ் சேம்பரும் செயின்ட் ஃபெய்த் சேப்பலும் இருப்பதை லெங்டன் கண்டார். ஆனாலும் மைய மண்டபத்திற்கான வழி அந்த பாதை வழியின் முனையில் வெகு தொலைவில் இருந்தது. அந்த வழியின் கனமான மரக்கதவு அகலத் திறந்திருப்பதை அங்கிருந்தபடியே லெங்டனால் பார்க்க முடிந்தது. கல்லூரிப் பூங்காவை நோக்கியபடி இருந்த விசாலமான சதுர உட்பகுதி அந்த அறையில் இருந்த ஜன்னல்களின் மூலம் வந்த ஒளியால் சாம்பல் நிற ஒளியில் பிரகாசித்தது.
மைய மண்டபம் வழியாகச் செல்லுங்கள். தெற்கு வழியில் பொதுப் பூங்காவை நோக்கி வெளியேறுங்கள். நாம் கிழக்கு கிளாய்ஸ்டரை விட்டு வந்துவிட்டோம். அப்படியென்றால்? பூங்காவிற்குச் செல்லும் தெற்கு வழி அதோ அங்கே வலது பக்கம்தான் இருக்க வேண்டும் என்றார் லெங்டன். அந்தத் திரைச்சீலையை முன்னதாகவே கடந்துவிட்ட சோஃபியா மேற்கொண்டு முன்னேறினாள். இருளடைந்த பாதையில் அவர்கள் முன்னேறிக் கொண்டிருந்தபோது காற்றும் மழையும் கலந்து ஒளியானது அவர்களுக்குப் பின்னே மங்கிக் கொண்டிருந்தது. மைய மண்டபம் ஒரு செயற்கைக்கோள் வடிவில் இருந்தது. தனித்திருக்கும் இணைப்புப் பகுதியான அந்த நீண்ட பாதை வழியானது பாராளுமன்ற விஷயங்களுக்கான அந்தரங்கத்தைப் பாதுகாக்க உத்தரவாதமளிப்பதாக இருந்தது. இது மிகப் பெரியதாக இருக்கிறது என்று அவர்கள் அதை நெருங்கும்போது சோஃபியா முணுமுணுத்தாள். இந்த அறை எந்த அளவுக்குப் பெரியது என்பதை லெங்டன் மறந்துவிட்டார். வெளிப்புற நுழைவாயிலில் இருந்துகூட 8 பகுதிகளைக் கொண்ட அறையில் மூச்சடைக்க வைக்கும் அளவுக்கு இருந்த ஜன்னல்களையே அவர் உற்று நோக்கிக் கொண்டிருந்தார். அவை யாவும் நிலவறையில் இருந்து 5 அடுக்குகள் மேலே இருந்தன. அவற்றின் வழியாக பூங்காவை தெள்ளத் தெளிவாகப் பார்க்க முடியும். கதவு வழியைக் கடக்கும்போது தாங்கள் பக்கவாட்டில் பார்க்க வேண்டும் என்பதை லெங்டன், சோஃபியா ஆகிய இருவருமே உணர்ந்தார்கள். இருளடைந்த கிளாய்ஸ்டர்களுக்குப் பின்னால் அந்த மைய மண்டபமானது ஒரு கண்ணாடி அறையைப் போல் இருந்தது. அந்த அறைக்குள் 10 அடி செல்லும் வரை அவர்களுக்கு எந்தப் பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்து வந்த கதவு அங்கே இல்லை. அவர்கள் மிஞ்சவே முடியாத முட்டுச் சந்தில் நின்றிருந்தார்கள். அந்த கணத்தில் கதவிலிருந்து வந்த கீர்ச் ஒலியால் அவர்கள் திரும்பிப் பார்த்தனர். தட் என்ற ஒலி எழுப்பிய அந்தக் கதவு தாழ்ப்பாள் இட்டபடி மூடிக்கொண்டது. கதவுக்குப் பின்னால் நின்று கொண்டிருந்த அந்த ஆள் ரிவால்வரால் அவர்களைக் குறிவைத்தபோது அமைதியடைந்தவராகக் காணப்பட்டார். பதற்றப்பட்டவராகக் காணப்பட்ட அவர் ஒரு ஜோடி அலுமினிய உடலுதவி பாகங்களுடன் நின்று கொண்டிருந்தார். ஒரு கணம்தான், கனவுதான் காண்கிறோம் என்றே லெங்டன் நினைத்தார். அது லீ டீப்பிங்.